ஆ சொல்லு.
என்ன சொல்றேன், எதை பத்தி? மழை பெய்ய ASM wedding cards, wedding cards புதிய ஷோரூம் ஓப்பனிங்.
ஏ.
சிறந்த முறையில் உங்களுக்கு தேவையான வெட்டிங் கார்ட்ஸ், மஞ்சள் நீராட்டு விழா வெட்டிங் கார்ட்ஸ், விசிட்டிங் கார்ட்ஸ் இதெல்லாம் உங்களுக்கு தேவையான முறையில் நல்ல பல வண்ணங்களிலும் டிசைன்களிலும் செய்து தரப்படுகிறது. மக்கள் உங்களுக்கு தேவையான அனைத்து வகையான வகைகளிலும் இருக்கின்றன. அதற்கு நீங்க வந்து ASM அணுகவும். திரௌபதி அம்மன் கோயிலுக்கு அருகில் வாழப்பாடியில் அமைக்கப்பட்டுள்ளது. இது புதிய ஒரு ஷோரூம். சிறந்த முறையில் மக்களுக்கு தேவையான, அவர்களுக்கு தேவையானமாறு தேவையான வகைகளிலும் தேவையான குறைந்த விலையிலும் செய்து தரப்படும். வணக்கம், நன்றி.
பேரு?
பேர் ரமேஷ். உங்களை.